வீட்டில் இருந்தபடியே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப் லிங்க் இருக்கு, உடனே ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ண முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்களே உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
Hi friends, welcome and welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும் பைஜூஸ் ஆப். இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில work from home jobs வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஜாப்பை பார்த்தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் லேடிஸாக இருந்தாலும் சரி, ஜென்ஸாக இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு டிகிரி படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். வீட்டு வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண போகிறீங்க. பெர் வீக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சேலரி பேக்கேஜில் என்னென்ன ஜாப்ஸ் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணணும், என்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஒயிட் கலரில் மாற்றுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் அதாவது பைஜூஸ் ஆப். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது நம்ம இந்தியாவிலே நம்பர் ஒன் லீடிங் கம்பெனின்னு சொல்லலாம். அந்த ஆன்லைன் கோர்ஸாக இருக்கட்டும், மற்றபடி அந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரிலேட்டடான கண் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பக்கவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்ல ஒரு ஃபஸ்ட் ரேங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த பைஜூஸ் ஆப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொசிஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. User engaged internship half day வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. Evening three thirty three o'clock to nine o'clock வரைக்கும் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கணும். அதாவது ஒரு சிக்ஸ் ஹவர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெர் வீக்குக்கு வந்து சிக்ஸ் தௌசண்ட் சேலரி, அதாவது மந்த்லி பீரியட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரின்னு சொல்லிட்டு சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் இன்சென்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் இருக்கும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கு இந்த ஜாப் மூலியமாக நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஆறு மணி நேரம் வேலை பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து டோட்டலாக பெர் மந்த்துக்கு வந்து உங்களுக்கு சேலரியாகவே கிடச்சிருந்துங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஜாப் ரோல் வந்து எப்படி இருக்குது, என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். இதை மஸ்ட்டாக வந்து உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஸ்பெஷாலிட்டி வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா குட் கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஸ்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட் கா கஸ்டமர் சப்போர்ட் காலிங் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்லில் இங்கிலீஷு ப்ளஸ் ஹிந்தி இது ரெண்டும் மட்டும் கம்பல்சரியாக தேவைப்படுறாங்க கேட்குறாங்க. ஏதாச்சும் ஒன்று இருந்தால் பெட்டர். நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அடிச்சுக்கிறதுக்காலே கிடையாது, நல்லா சூப்பராக இங்கிலீஷ்லாம் பேசுவோம். அதனால் நீங்கள் இங்கிலீஷ் இருந்து இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஹிந்தி இருந்தீங்கனாலும் நல்லா அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஜாப் டீட்டெயில்ஸில் வந்து இன்டர்ன்ஷிப் டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு பொசிஷன் வந்து யூசர் என்கரேஜ்டு இன்டர்ன்ஷிப்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒன் ஆஃப் the ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ட் ஒர்க் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டூ மந்த் மட்டும் நீங்கள் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி நேரம் ஒர்க் பண்ணணும். மூணு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நைட்டுக்கு.
வாரத்தில் ஆறு நாள் ஒர்க்கிங் டேவாக இருக்கும். சண்டே வந்து லீவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டைஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு வந்து சிக்ஸ் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. Incentive up to six thousand வரைக்கும் பெர் வீக் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா work from home சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட்டு கம்யூனிகேஷன், நல்லா கம்யூனிகேட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்சென்டிவ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இந்த ஜாபுக்கு நான் சொல்ல விஷயங்கள்லாம் ஓகே, உங்களுக்கு வந்து எலிஜிபிளாக இருக்கீங்க, நான் வந்து தகுதியானவன் அப்படின்னு நினச்சவங்க வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் போயிட்டு இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யூஜி படிச்சிருந்தாலும் ஓகே, பிஜி படிச்சிருந்தாலும் ஓகே, ஏதாச்சும் ஒரு டிகிரி வந்து கம்பல்சரி அவங்க வந்து கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எது ரிலேட்டடாக இருக்கும் அப்படின்னா இது மோஸ்ட்லி இந்த இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ சேல்ஸ் கன்சல்டன்ட் சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சேல்ஸ், இந்த எம்ப்ளாய்மெண்ட் டைப்பு ரோல் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த கஸ்டமருக்கு கஸ்டமர் வந்து ஹேண்டில் பண்ணுறது, இதுதான் உங்களோட வேலையாக இருக்கும். அதில் உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட இன்சென்டிவ்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுற லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இமீடியட்டாக போயிட்டு அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ஜாப்பை பற்றி சந்திக்கலாம். Thank you.